शुभा हिरण्यप्राकारां समुद्रतनयां जयां नमामि। मङ्गलां देवीं विष्णुवक्षस्थल स्थितां।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் தொண்ணூத்தி இரண்டாவது திருநாமம் சுபா என்பது. இதற்கு விளக்கமாக அடியேனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் Dr. Sri U.Ve. கருணாகராச்சாரியார் சுவாமி அவருடைய வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தையே அடியனோடு பகிர்ந்து கொண்டார். அடியன் ஒண்ணுமே பண்ணல, கட் காப்பி பேஸ்ட்டுங்கிற மாதிரி அல்லது ஒரு போஸ்ட்மேன் ஒரு தகவலை கொண்டு வந்து டெலிவர் பண்ற மாதிரி அந்த சரித்திரத்தை அப்படியே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் ஆரம்பத்துல ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி கிண்டியில பணியாற்றி வந்தார். மத்திய அரசு பணியில. தாம்பரத்துல அவருடைய திருமாளிகை. தாம்பரத்திலிருந்து கிண்டிக்கு பணிக்கு தினந்தோறும் போயிட்டு வருவார். அப்படி போயிட்டு வரும்போது பார்த்தா அந்த பாதையில சாலையில பார்த்தா ஒரு டெய்லர் கடை இருக்குமா. அந்த டெய்லர் கடைக்கு பேர் என்னன்னா மூதேவி டெய்லர்ஸ் அப்படின்னு பேரு. என்னன்னா மகாலட்சுமியோட அக்கா பேரு. இதை பார்த்ததும் சுவாமிக்கு ஒரு சிந்தனையா, கருணாகராச்சாரியார் சுவாமிக்கு, இது என்னது, இது கடைக்கு போய் மூதேவி டெய்லர்ஸ்னு பேர் வச்சிருக்காங்க, இந்த கடையில போய் யாராவது துணி தைக்க வருவாங்களா? ஏற்கனவே லக்ஷ்மியோட அக்கா, அவளை பார்த்தாலே அவங்கவுங்க இவன் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு ஓடுறோம். நம்முடைய வீட்டு வாசல்ல கோலம் போட்டு விளக்கேத்தி மகாலட்சுமி வரணும், லக்ஷ்மியோட அக்கா வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். வாண்டடா யாரோ ஒருத்தர் லக்ஷ்மியோட அக்காவை வீட்டுக்கு கூப்பிடுற மாதிரி மூதேவி டெய்லர்ஸ் அப்படின்னு போட்டு வச்சிருந்தா இதுல யார் போய் இதுல துணி தைப்பாங்க, இவருக்கு எப்படி பிசினஸ் நடக்கும், இவர் எப்படி பிழைக்கிறார், இந்த சிந்தனையோடையே தினந்தோறும் போயிட்டு வருவாராம். போயிட்டு வரும்போது ரெண்டு வேளையும் பார்த்தா கரெக்டா கண்ணில் படும். அது வேண்டாம்னாலும் கரெக்டா மூதேவி டெய்லர்ஸ்னு கண்ணில் படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல கருணாகராச்சாரியார் சுவாமியை டெல்லிக்கு பணியிட மாற்றம் செய்து விட்டார்கள். அவரும் டெல்லி போயிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் இந்த கடையை பார்க்க வேண்டிய நிலைங்கிறது கிடையாது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருஷம் சென்னைக்கே அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. பழையபடி தாம்பரம் திருமாளிகைக்கே வந்தார். தாம்பரத்திலிருந்து கிண்டிக்கு ஆஃபீஸ்க்கு போனோம். இப்போ ஆஃபீஸ்க்கு போகும்போது பார்த்தா அந்த மூதேவி டெய்லர்ஸ் கடையை காணுமா. என்னடா இது, நம்ம டெல்லிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இதே சாலையில இதே இடத்துல மூதேவி டெய்லர்ஸ் இருந்தது, காணுமேன்னு தேடி பார்த்தா அதே இடத்துல ஸ்ரீதேவி டெய்லர்ஸ்னு வேற ஒரு டெய்லர் கடை இருக்கு. இப்பதான் அவருக்கு கியூரியாசிட்டி வந்துதான். மூதேவி டெய்லர்ஸ்னு இருந்தபோது கூட போய் கேட்கல. இப்ப ஸ்ரீதேவி டெய்லர்ஸ்னு இருந்தது. அங்க ஒரு டெய்லர் உட்காந்து துணி தைத்து கொண்டிருந்தார். இப்போ சுவாமி போய் அவர்கிட்ட கேட்டாராம், சார் இந்த இடத்துல முன்னாடி வேற ஒரு டெய்லர் கடை வச்சிருந்தாரு, அந்த டெய்லர் கடை எங்க இருக்குன்னு தெரியுமான்னு கேட்டாராம். ஒருவேளை இடம் மாற்றி விட்டார்களா? அவர் சொன்னாராம், இல்லையே, நான் தான் இங்க ரொம்ப நாளா டெய்லர் கடை வச்சிருக்கேன். இல்ல சார், இங்க வேற பேர்ல இருந்தது, இது ஸ்ரீதேவி டெய்லர்ஸ்னு போட்டிருக்கேன். அவர் சொன்னாராம், அதை ஏன் சார் கேட்குறீங்க, நான் தான் முன்னாடி மூதேவி டெய்லர்ஸ்னு பேர் வச்சிருந்தேன், இப்ப நான் ஸ்ரீதேவி டெய்லர்ஸ்னு மாத்திட்டேன்னாராம். ஆஹா, அப்படியா, இந்த மூணு வருஷ காலத்துக்குள்ள என்ன நடந்தது அப்படின்னு அவர்கிட்ட விசாரித்தாராம். அப்போ அந்த டெய்லர் ஒரு கதை சொன்னாராம், அவருடைய பிளாஷ்பேக். அந்த டெய்லருக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தாராம். அந்த நண்பர் பெரிய நாத்திகர், கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்பவர். அந்த நண்பர் தான் என்ன சொன்னாராம், இந்த உலகத்துல சும்மா வீணா சென்டிமெண்ட் பேசிட்டு அவங்க அவங்க ஸ்ரீதேவி லக்ஷ்மி கட்டாட்சங்கிறாங்க, பேர்ல என்னையா இருக்கு, நீ உழைச்சா நீ சம்பாதிக்க போற, அதனால நீ நல்லா கடுமையாக உழ எல்லாம் பண்ணு, அதுக்காக இதெல்லாம் பேர்ல எல்லாம் ஒண்ணும் இல்லை, உன் கடைக்கு மூதேவி டெய்லர்னு பேர் வை, ராகு காலத்துல கடையை ஓபன் பண்ணு, செவ்வாய்க்கிழமை என்னைக்கு தான் துணியெல்லாம் தைப்பேன்னு சொல்லு, இந்த மாதிரி எல்லாம் சாஸ்திரத்துக்கு முரணா பண்ணு, எப்படி பண்ணா என்ன, உனக்கு வர வேண்டிய லாபம்ங்கிறது வரத்தான் வரும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணாராம். அந்த நாத்திகரோட நண்பரோட பேச்சை கேட்டுட்டு இவர் மூதேவி டெய்லர்ஸ்னு பேர் வச்சுட்டு ராகு காலத்துல கடையை திறந்து இப்படி எல்லாம் பல விஷயங்கள் பண்ணி கொண்டு வந்தார். ஆனா என்ன எடுத்து மூதேவி டெய்லருங்கிற பேரை பார்த்ததுமே மக்கள்லாம் தைக்க வர பயப்படுறாங்களாம். நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த டெய்லர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு துணி தைச்சு கொடுக்குறாங்கன்னா அதுல ஒரு சின்ன ஸ்லிப் அவங்களோட கடையோட பேரும் போட்டு பின்பக்கமோ ஏதோ ஒரு இடத்துல ஒட்டியிருப்பாங்க. யாராவது ஒருத்தர் மூதேவி டெய்லர்னு போட்ட அந்த ட்ரெஸ்ஸை போய் போட்டுப்பாங்களா? அப்புறம் லக்ஷ்மியோட அக்காவை நாமளே வீட்டில் கூப்பிடுற மாதிரி ஆயிடாது. அதனால எல்லாருக்கும் ஒரு பயம், இந்த கடைக்கே யாரும் வரல. அதனால பிஸ்னஸ்ல அவருக்கு பெரிய லாஸ் ஆகி அப்புறம் வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் அடமானம் வைக்கக்கூடிய நிலை ஏற்பட்டதாம். எந்த அளவுக்கு அடமானம்னா, அவருடைய மனைவி தினந்தோறும் மகாலட்சுமியோட வடிவம் பொறித்த ஒரு குத்து விளக்கு, அந்த குத்து விளக்கை வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாளாம். அந்த குத்து விளக்கை கூட கொண்டு போய் ஒரு அடகு கடையில கொடுத்து பணம் வாங்கக்கூடிய நிலைமை இவருக்கு வந்துருத்து. அவர் மனைவி எவ்வளவோ சொன்னாலாம், இல்லை இந்த குத்து விளக்கை போய் அடகு வைக்காதீங்க, ஏதோ இதை வச்சு நான் தாயாருக்கு பூஜை பண்றேன், இதையுமா கொண்டு போகணும்னாங்க. அதெல்லாம் இல்லம்மா, வேற என்ன பண்றது, சாப்பாடு தான் முக்கியம், குத்து விளக்கா முக்கியம்னு கொண்டு போய் அடகு வச்சுட்டார். எல்லாம் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறார். அப்போ அந்த நாஸ்திக நண்பர் வந்தாராம், என்னப்பா மூதேவி டெய்லர் எப்படி இருக்கேன்னார். இவர் சொன்னாராம், அதை ஏன்டா கேட்குற, ஒன்றும் கடையில் ஒன்றும் பெரிய வியாபாரம்லாம் ஒன்றும் இல்லை, பல நஷ்டம், ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னாராம். உடனே அந்த நண்பர் ஏதோ ஒரு பெரிய மனசு பண்ற மாதிரி, அப்படியா, உன் மனைவியை வேணா என் வீட்டுக்கு வேலைக்கு வர சொல்ல, வீட்டில் வந்து ஒரு பணிப்பெண் சர்வன் மேடு தேவை, என்னுடைய மனைவிக்கும் கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும், மாசத்துக்கு இவ்வளோ கூலின்னு கொடுத்துட்றேன், என் வீட்டுக்கு வர சொல், பணிப்பெண்ணாக வர சொல்லுன்னார். இவருக்கு வறுமைக்கு வேற வழி தெரியல. சரி, பத்து பாத்திரம் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது, இதுக்காக பணிப்பெண்ணா இந்த டெய்லர் தன்னுடைய மனைவியை அந்த நண்பர் வீட்டுக்கு அனுப்புறார்.
நண்பர் பெரிய பணக்காரர். அங்க போய் இந்த பணிப்பெண்ணா இந்த பெண் வேலை செஞ்சுட்டு வராங்க. அப்போ ஒரு நாள் இந்த மனைவி வந்து கணவரான டெய்லர்கிட்ட சொன்னாங்களாம், ஏங்க அந்த படுபாவி இருக்காரே உங்க நண்பர், உங்களை மூதேவி டெய்லர்னு பேர் வைக்க சொன்னாரே, அவர் வீட்டை நான் போய் பார்த்தேன், அவங்க வீட்டுல ஒரு பூஜை அறை இருக்கு, தினந்தோறும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட கடவுளை கும்பிடாத, கடவுள் இல்லைன்னு சொல்றாரு, மூதேவின்னு பேர் வைக்க சொல்றாரு, ராகு காலத்துல கடையை தரேங்கிறாரு. ஆனா அவங்க வீட்டுல பார்த்தா நல்ல நேரம் என்னங்கிறத கரெக்டா பாக்குறாங்க, அவங்க வீட்டுல பூஜை அறை வச்சு தினந்தோறும் பூஜை பண்றாங்க, இதெல்லாம் தெரியுமான்னா. உடனே இவர் சொன்னாராம், அதெல்லாம் கிடையாது, என் நண்பனை பத்தி உனக்கு என்ன தெரியும், அதெல்லாம் என் நண்பன் சிறந்த நாத்திகன், அவனை போல் அந்த கொள்கையில உறுதியா இருக்கிறவங்க யாருமே கிடையாது அப்படின்னு அறிவர். அவங்க மனைவி சொன்னாங்களாம், ஒரு விஷயம் தெரியுமா, நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல மீறி கொண்டு போய் நம்ம குத்து விளக்கு அடகு வச்சிங்களே, அந்த குத்து விளக்கு இப்ப எங்க இருக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. ஆஹ் எங்கன்னு கேட்டார் கணவர். ஆஹ் அந்த குத்து விளக்கெல்லாம் ஏலம் போய் ஏலத்துல உங்க நண்பரோட மனைவி தான் எடுத்து வீட்டுல வச்சு அந்த குத்து விளக்குக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமான்னு. அப்படியா சொல்ற, நான் போய் அவன்கிட்ட கேட்டுடுறேன் அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டா போனாராம். போய் அந்த நண்பன்கிட்ட கேட்டார், ஏன்யா எங்கிட்ட கடவுள் இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி என் லைஃபை இப்படி கெடுத்தியே, உன் வீட்டுல ஏன்டா சாமியை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் கூட பரவாயில்ல, என் குத்து விளக்கை நீ தான் வீட்டுல வச்சு பூஜை பண்றியாமே அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னாராம், அதெல்லாம் இல்லை, அதை பாரு, உன் மனைவி தான் வந்து சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், போனா போறதுன்னு உன் மனைவிக்கு வேலை கொடுத்தா ரொம்ப தான் பேசுறா, இதை பார், என் மனைவி கடவுளை நம்புறா, அவங்க நம்பிக்கையில நான் குறுக்கிட மாட்டேன், நான் கடவுள் இல்லைன்னு சொல்லுவேன், என் மனைவியின் நம்பிக்கையில நான் குறுக்கிட மாட்டேன்னார். இது என்னப்பா புதுசா இருக்கு? இவர் கேட்டாராம், அப்ப நீ உன் குடும்பத்துல தானே முதல்ல சொல்லியிருக்கணும், ஏன்டா நண்பனான எனக்கு வந்து இப்படி இது இல்லை அது இல்லை இப்படி கடைக்கு போயிருவை இதெல்லாம் சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணி என் வாழ்வை கெடுத்த நீ உன் குடும்பத்துக்கு என்னைக்கா அட்வைஸ் பண்ணிருக்கியான்னார். ஆஹ் பண்ணலன்னாராம் நண்பர். இவர் அடுத்த கேள்வி கேட்டாராம், சரி என் மனைவி இப்ப இவருக்கு அந்த குடும்ப பாசம்லாம் இப்ப திரும்பி வர்றது அந்த ட்ரெய்லருக்கு. அவர் சொன்னாராம், என் மனைவி ரொம்ப ஆசைப்பட்டு அந்த குத்து விளக்கு வச்சிருந்தா நான் தான் போய் அடகு வச்சுட்டேன், உன் வீட்டுல தானே இருக்கு, அந்த குத்து விளக்கையாவது கொடுத்துடுறேன்னாராம். அப்ப அந்த நண்பர் சொன்னாராம், இல்ல என் மனைவி என்ன சொல்றா, இந்த குத்து விளக்கு வீட்டுக்கு வந்து லக்ஷ்மியின் சாநித்தியம் நிறைந்ததுனாலதான் நிறைய பணம் வருது, லக்ஷ்மி கட்டாட்சம் நிறையறதுங்கிறா, அது ரொம்ப ராசியான குத்து விளக்கு, அந்த குத்து விளக்கு எப்படி உங்ககிட்ட கொடுக்க முடியும்னார். அப்ப புரிஞ்சுதான், ஓஹோ அப்ப நீ பண்றது ஊருக்கு உபதேசம், எனக்கு இப்படி சொல்லி மூதேவி டெய்லர்னு பேர் வைக்க வச்சு என் வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ நன்னா வீட்டுக்குள்ள பூஜை பண்ணி நீ நன்னா இருக்கியா, வேண்டாம்ப்பா உன்னுடைய சகவாசமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுட்டு அந்த கடைக்கு நான் ஸ்ரீதேவி டெய்லர்ஸ்னு பேர் வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இது வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல கருணாகராச்சாரியார் சுவாமியிடம் அவர் சொன்னது. ஏன்னா இது அடியன் ஏதோ கதை சொல்றேன்னு நினைச்சுடாதீங்க, நாம எப்பவுமே வம்பு சண்டைகள்லாம் போறது இல்லை, நோ கான்ட்ரோவர்சிஸ், இருக்கிறத சொல்றேன். இதுக்கு உங்களுக்கு பிரமாணம் வேணும்னா லக்ஷ்மி அஷ்டோத்தர நிருக்தி ஸ்துதின்னு புத்தகமாக டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி ஆங்கிலத்துல எழுதியிருக்கார். அதை நீங்க நடாதுரம்மாள் திருமாளிகை கௌரிவாக்கத்தை தொடர்பு கொண்டால் கிடைக்கும். டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்க ஃபேஸ்புக்லயோ கூகுள்லயோ சர்ச் பண்ணி பார்க்கலாம்.
அந்த புத்தகத்துல இந்த திருநாமத்துக்குன்னு ஒரு ஸ்டோரியே சுவாமி எழுதியிருக்கார். அதுக்கான விளக்கம் நிருக்தி எழுதிட்டு வரும்போது இதற்காக இந்த வரலாற்றையே எழுதியிருக்கிறார். அதனால இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, இப்ப ஸ்ரீதேவின்னு சொல்லி பேர் மாத்திட்டார் இந்த டெய்லர், மூதேவின்றதை ஸ்ரீதேவி டெய்லர்னு மாத்தவும் லக்ஷ்மியோட பேராச்சே. அதனால என்ன பண்ணாங்கன்னா கிடுகிடுன்னு மக்கள் எல்லாம் வர தொடங்கினார்கள். எல்லோரும் வந்து துணி தைச்சுக்கிறா. அப்ப உழைப்புங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆனா நம்ம உழைத்தாலும் கூட ஒரு லக்ஷ்மி கட்டாட்சம் என்பது சேர்ந்து இருந்தால்தானே அந்த உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கிறது. அந்த டெய்லருக்கு முன்னாடியும் உழைப்புல குறையில்லை. ஆனா நம்முடைய உழைப்பினால் மட்டும் எல்லாத்தையும் சாதிச்சிட முடியாது. இறை அனுகிரகம் என்பதும் தேவை. ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு உழைக்கிறார், அந்த உழைப்புக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அவர் சேத்துல கால் வச்சாதான் சோத்துல நம்ம கை வைக்க முடியும். ஆனா மழைன்னு ஒன்ன நம்பி இருக்காரு இல்லையா, மழை வரலன்னா அவர் செய்த உழைப்பெல்லாம் வீணாயிடும். அப்ப நாம் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெற வேண்டும் என்றால், நம் உழைப்புக்கு பலன் என்பது கிடைக்க வேண்டும் என்றால், நம்ம கையில இல்லை, perumal தாயார் கையில இருக்கு. அப்படி நம் உழைப்புக்கு பொருத்தமாக நமக்கு எல்லா நன்மையும் மங்களமும் நிறையணும்னா அதை தாயார் தான் அனுகிரகம் பண்ணுவா. அதான் அவர் சொன்னாராம், ஸ்ரீதேவி டெய்லர்ஸும் வச்சதுலேருந்து இப்ப நான் என் கடனை எல்லாம் அடைச்சிட்டு ஜம்முன்னு இருக்கேன், இப்போ புது குத்து விளக்கு என் மனைவிக்கு வாங்கி கொடுத்து அவளும் பூஜையில் நன்றாக ஈடுபடுகிறாள் என்றெல்லாம் அவர் சொன்னாராம். இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, உழைப்பவர்கள் அத்தனை பேருக்கும் அவ உழைப்புக்கு சரியான ஊதியத்தையும் கொடுத்து மங்களத்தையும் கொடுப்பவள் யாருன்னா மகாலட்சுமி. அப்படி மங்களத்தை கொடுப்பதாலே சுபா என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். லோகத்துக்கு மங்களத்தை தருபவள் என்று திருநாமம். ஏன்னா அமங்கலமான பேர் வச்சா ஒண்ணும் நடக்கல, மங்களகரமா ஸ்ரீதேவின்னு சொன்னா தானே செல்வம் வருது. அதனால டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி விளக்குகிறார், சுபாய லோகஸ்ய சுபாயதீயா சுபேத்தி நாமாஸ்ய ஜபே பிருஷம் சியாத். எல்லோருக்கும் மங்களத்தை அருள்பவள் சுபா. அதுதான் தொண்ணூத்தி ரெண்டாவது திருநாமம் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்திலே. நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து அனைத்து மங்களங்களையும் அருளக்கூடிய மங்களம் மங்களானாம் என்று போற்றப்படும் காஞ்சி பெருந்தேவி தாயாரை தியானித்துக் கொண்டு சுபாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் நமக்கும் என்றென்றும் மங்களங்கள் நிறையும்படி, லக்ஷ்மி அக்கா நம்ம பக்கம் வராதபடி நம்மை ரட்சித்தருள்வாள். நன்றி, வணக்கம்.